வணக்கம். பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்குன்னு தனி சிறப்பு எப்பவுமே இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர போராட்டத்திலேயே அதிக சுதந்திர போராட்ட வீரர்களில் இளைஞர்கள் அதிகமாக போனது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான். இன்னைக்கு வரைக்கும் உலக அளவில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏகப்பட்ட வெற்றி பதக்கங்களை கைப்பற்றிட்டு இருக்காங்க. இப்படி ஆற்றல் மிகுந்த இந்த மாணவர்கள் மத்தியில் போதை அப்படிங்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்து அத்துணை மாணவர்களுடைய திறமைகளை செயலிழக்க வச்சுட்டு இருக்காங்க, கல்வித்திறன்களையும் செயலிழக்க வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கேருந்து இவங்களுக்காக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதையெல்லாம் வந்து தாயகமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அரபு நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகள். இது யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சுமாராக தெரியும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய செய்தி வந்துச்சு. எழுபது கிலோ எடை உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான ஒரு சூடோன் பெட்ரின் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போதைப் பொருளை டெல்லியில் கைப்பற்றுறாங்க. முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு மூணு பேரை பிடிக்கிறாங்க. அந்த மூணு பேரை பிடிச்ச கூட்டத்துக்கு தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அயலக மாவட்ட அமைப்பாளராக இருக்க ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தனை பிடிக்கிறாங்க. அவன் வேற இப்போ ஒரு படம் வேறு நடத்திட்டு இருக்கான், பண்ணிட்டு இருக்கான், இறைவன் மிக பெரியவன். இப்படி இவன் கூட சேர்ந்து ஒரு அமீர் அப்படிங்கிற திரைப்பட இயக்குனர், ஒருத்தர் பிரபல திரைப்பட இயக்குனராக இருக்க அமீர், இப்படி இவனுங்கெல்லாம் மாணவர்கள் மத்தியில் போதைகளை கடத்தி, போதைப் பொருட்கள்லாம் கடத்தி மாணவர்களோட திறமைகளை இப்படிப்பட்ட ஆட்களெல்லாம் செயலிழக்க வச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக வருகின்ற நாலாம் தேதி திங்கட்கிழமை நான்கு மணிக்கு மாநிலம் தழுவிய ஹிந்து இளைஞர் முன்னணி நடத்தக்கூடிய தமிழகத்தில் பெருகி வரும் போதை என்ற பேராபத்தை தடுத்திட வலியுறுத்தி மாநிலம் தழுவிய நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அத்துணை இளைஞர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு ஆதரவு கொடுத்து போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.